Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்னும் 2 நாட்களில் 2 நல்ல செய்திகள் உன்னை தேடி வரும் என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை ஒரு 2 நிமிடம் கேள். அனைத்திலும் நிச்சயமாக வெற்றி பெறுவாய். நான் உனக்கு நல்லதொரு வழியை காட்டுவேன் என் செல்லமே. நான் இருக்கிறேன், உனக்கு நம்பிக்கையோடு இரு. நிச்சயம் உன்னை உயர்ந்த நிலைக்கு அழைத்துச் செல்வேன். பொறுமையாக இரு. உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம், நீ எதற்காகெல்லாம் காத்திருந்தாயோ அது அனைத்தும் நிச்சயமாக நடைபெறும். இதை நீ நன்கு அறிந்து கொள். ஏனென்றால் உனக்கு தெரியாத ஒருவரும் மனதில் வேதனையும் கண்களில் கண்ணீருடன் எனக்கு ஒரு நல்ல வழி பிறக்காதா என்று எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உன்னால் முடிந்த வரையில் உதவிகளை செய். 1000 அறிவுரைகளை அள்ளி வீசுவதை விட ஒரு நல்ல செயலில் ஈடுபடுவது நல்லதுதானே. நாட்கள் நகர்ந்தாலும் உனக்கு நடக்க வேண்டியது நிச்சயமாக நடக்கும். காலம் கடந்தாலும் நீ விரும்பிய காரியத்தை நான் நிச்சயமாக முடித்துத் தருவேன். நான் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். நம்பிக்கையோடு உன் கடமையை மட்டும் நீ செய். உனக்கான அந்த நாள் நிச்சயம் வரும். உன்னுடன் நான் இருக்கும் ஒவ்வொரு நொடியும் நீ பயப்பட தேவையில்லை. உன் பாதுகாப்பாக என்றும் நான் இருப்பேன். நீ நினைக்கும் எல்லாமே உன்னிடம் வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. நிச்சயம் கூடிய விரைவில் கிடைக்கும் என் செல்லமே. ஏனென்றால் நீ எனது துவாரகமாயின் செல்ல குழந்தை. என் அனுமதியின்றி உன்னை யாரும் தொடக்கூட முடியாது. இனி நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். என் வாக்கு என்றும் பொய்யாகாது. உறவுகள் உன்னை பாராட்டும் தருணம் வந்துவிட்டது. பிள்ளைகள் உனக்கு பெருமைகள் சேர்க்கும் நேரமும் வந்துவிட்டது. பொறுமையாக இரு. உனக்கு ஒரு நிச்சயமாக ஒரு அதிசயத்தை நிகழ்த்தப் போகிறேன் இந்த சாயப்பா. அனைத்தையும் நான் ஜெயமாக்குவேன். அப்பா, நான் இருக்கிறேன், நானே கதி என்று வந்த உன்னை எப்படி நான் கைவிடுவேன்? என்னை உறுதியாக நம்பு. யார் கைவிட்ட போதிலும் என் செல்ல பிள்ளையாகிய உன்னை நான் என்றுமே கைவிட மாட்டேன். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உன்னிடம் உண்மையாய் உயிராய் இருக்குது உன் அன்பு. நம்பியவனுக்கு கசப்பு கொடுப்பான், எதிரிக்கு இனிப்பு கொடுப்பான். இறுதியில் கசப்பு மருந்தாகும், இனிப்பு நோயாகும். நீ ஒன்றை எதிர்பார்த்து நிற்கும்போது நீ ஒன்றை எதிர்பார்க்காமல் கொடுப்பதுதான் வாழ்க்கை. வாழ்த்தி பேச முடியாவிட்டாலும் தாழ்த்தி பேசுவதை முற்றிலும் தவிர்த்து விடு.
வாழ்க்கை சிறப்பாகும். நல்லவர்கள் என்றும் தோற்பதில்லை. நம்பிக்கையோடு போராடு. நீ நினைப்பது நடக்கும். உனக்கு துணையாக இருக்கிறேன். தராசிற்கு நியாயமெல்லாம் தெரியாது. எந்த பக்கம் கனம் இருக்கிறதோ அந்த பக்கம் சாய்ந்துவிடும். அப்படித்தான் சில மனிதர்கள் தானாய் கிடைத்த பொக்கிஷங்களை தொலைத்துவிட்டு குப்பைகளை கிளறிக் கொண்டிருக்கும் கோமாளிகள் நிறைந்த உலகம் இது. நல்ல எதிர்காலம் உனக்கு ஆரம்பித்து விட்டது. உன் தேவைகளை எல்லாம் இந்த சாயப்பா நிச்சயமாக இன்னும் 2 தினங்களுக்குள் உனக்கு முடித்து தருவேன். கவலையை விடு. உறவு என்ற விதையை விதைக்கும் போதே பிரிவு என்ற அறுவடை நாளும் எழுதப்படுகிறது. அதனால் உறவை கண்டு மயங்காதே, பிரிவு கண்டு வருந்தமும் செய்யாதே. இருக்கும் வரை நிஜத்தை நேசி, இல்லாமல் போனால் நினைவுகளை நேசி. நெஞ்சம் இருக்கும் வரை நேசிக்க மறக்காதே. தெளிந்த மனதோடு இரு. ஏன் குழம்புகிறாய், தடுமாறுகிறாய்? நான் உன் இல்லத்திற்கு வந்து குடிபுகுந்து உனக்கு அதிர்ஷ்டத்துக்கு மேல் அதிர்ஷ்டத்தை தரப்போகிறேன். நீ என்னுடன் கேட்கும் ஒரு கேள்வி என்ன தெரியுமா? சாயப்பா, ஒவ்வொரு நாளும் விடியலிலும் ஒரு ஒரு பிரச்சனை கூடிக்கொண்டே போகிறதே, பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை ஆகுதே, சமாளிக்க முடியவில்லையே சாயப்பா, மனம் அழுத்தமாகிறதே, மன உளைச்சலாகிறதே, இனி நான் எப்படி வாழப்போகிறேன், எப்படி எல்லாவற்றையும் எதிர்கொள்ளப் போகிறேன், எப்படி எனக்கு தீர்வு கிடைக்கும், என்ன வழி, என்ன செய்யலாம் அடுத்து என புலம்பி புலம்பி தள்ளாடி தவித்து சுணக்கம் உண்டாகி மனம் தளர்ந்து விட்டாய் என் செல்லமே. கலங்க வேண்டாம். தொடக்கம் இருப்பது போல முடிவும் உண்டு. அதற்கு நேரம் காலம் உள்ளது. முதலில் உன் மனதை தைரியப்படுத்திக்கொள், பக்குவமாக்கிக்கொள், தெளிவாக இரு, தீர்க்கமாக இரு, துவண்டு போகாதே. இந்த சமயத்தில் மனம் தளரவே கூடாது. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, எண்ணம் என்பது வேறு, சிந்தனை என்பது வேறு. எண்ணம் என்பது தானாக உள்ளிருந்து வருவது, சிந்தனை என்பது தாமாக சிந்திப்பது. எண்ணம் என்பது ஆசையில் உருவாகுவது. அதாவது என்ன பிடிக்குது பிடிக்கலை, விருப்பு வெறுப்பு, இப்படி எண்ணம் தானாக வருவது. இப்படி உனக்கு நிறைய ஓடுகிறதுனால தான் மன அழுத்தம் உண்டாகிறது அல்லவா? எண்ணம் ஏன் இப்படி நிறைய ஓடுகுது என்று நீ நினைக்கலாம். இது வேணும் வேண்டாம், பிடித்திருக்கு பிடிக்கலை என்று மனதில் அலைபாயிர மாதிரி நீ நிறைய வைத்திருக்கிறாய். அதனால் மனசு எல்லாம் கலங்கப்பட்டு குப்பை மாதிரி கலங்கி ஓடிக்கொண்டிருக்கிறது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் சிந்தனை. சிந்தனை ஓடிக்கொண்டே இருக்கிறது. எப்படி என்று நான் என்ன செய்யலாம், வாழ்க்கையை எப்படி திட்டமிடுவது, நாளைக்கு நான் என்ன செய்ய வேண்டும், இப்படி நீங்கள் எப்படி நீங்களா உருவாக்குவதா சிந்தனை. நான் என்ன சொல்ல வரேன்னா, நீ சிந்தனை செய்யும்போது ஒரு மனிதனுக்கு அமைதி கெட்டு போகாது.
எண்ணங்கள் அதிகமாகும் போது அழுத்தம் உருவாகிறது. அப்பொழுது அமைதி கெட்டுப்போகிறது. அதனால் எண்ணத்தை கட்டுப்படுத்த முடியாது. ஆசை இல்லாமல் இருக்க முடியுமா? முடியாது. ஆனால் ஆசையை கட்டுப்படுத்திக் கொள் என்றுதான் நான் உன்னிடம் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். ஆசை அளவுக்கு அதிகமாக போகக்கூடாது. ஆசை யாருக்குத்தான் இல்லை? ஆசை இருக்கலாம், பேராசையாக இருக்கக்கூடாது. அதே நேரத்தில் நிதானத்தை தவறிவிடக்கூடாது. இன்னும் நீ சில விஷயங்களில் நீ மிகவும் அதிகமான கற்பனையில் மிதந்து கொண்டிருக்கிறாய். நீ கற்பனை கொள்வதில் தவறில்லை, ஆனால் நிஜத்தில் நடக்கும் என்று எதிர்பார்த்து ஏமாந்து விடக்கூடாது. ஏனென்றால் உன்னுடைய பாரம் மிக கடுமையாகவும் வேதனைகள் தாங்க முடியாததாகவும் வாழ்க்கை நெருக்கக்கூடியதாகவும் இருப்பதை பார்த்து சஞ்சலப்படுகிறாய். யார் இந்த காலத்தில் உதவுவார்கள் என்று நீயே உன் கையை விரித்து கலக்கம் கொண்டிருக்கிறாய். துக்கமும் துயரமும் இப்போது உன்னை அழுத்தி கொண்டு உள்ளது. இதிலிருந்து எழுந்து வர முயற்சிக்கிறாய், ஆனால் முடியவில்லை. ஒன்றும் கவலையில்லை. இந்த சாயப்பாவை நோக்கி எழுந்து வந்து என் நாமத்தை கூறு. ஓம் சாயி, ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று என் நாமத்தை கூறு. உன்னுடைய வேலை, நீ எதிர்பார்த்த காரியம், உன் பிரச்சனைக்கு தீர்வு, வியாதியிலிருந்து விடுபடுதல், பிரிந்தவரை நினைத்து வருந்திய உன் உள்ளத்தில் அந்த உறவு சேரும் நிலை எல்லாம் இந்த சாய்பாபாவின் கையில்தான் உள்ளது. நடக்கப் போகிறது எல்லாம் நன்மையாகத்தான் நடக்கப் போகிறது. கலங்க வேண்டாம். நான் என்ன சொல்கிறேன் தெரியுமா? முதலில் உன் மனதை பக்குவப்படுத்து, மனதை அமைதியாக்கு, மனதை ஒருநிலைப்படுத்து. எதுவும் உன்னை விட்டு முழுவதுமாக போகவில்லை. அதைவிட இந்த சாயப்பா சிறப்பாகத்தான் தரப்போகிறேன். ஆகவே உன்னுடைய பூஜை பிரார்த்தனையாலே நான் மனம் நெகிழ்ந்து மெய் சிலிர்த்து விட்டேன். சந்தோஷமாக இரு. இனி உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.